மணிப்பூருக்கு ஏன் போல? எங்க போகணுமோ அங்க போறது இல்ல, எங்க போக தேவையில்லையோ அங்க மொத ஆளா போற, எங்க பேசணுமோ அங்க பேசுறது இல்ல, எங்க பேசவே தேவையில்லை. இப்ப தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது, நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போற அதை பத்தி சொல்லி ஏன்னா நான் மௌனம் விரதம் இருக்க போறேன்னு ஓடுறேன். நாங்க எப்படி அவங்க பொங்கல் வாங்கி சாப்பிட்டுட்டு, தீபாவளிக்கு அவங்க ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டுட்டு, கிறிஸ்துமஸுக்கு அவங்க கேக் வாங்கி சாப்பிட்டுட்டு, நாங்களும் பிரியாணி கொடுத்து பழகி ஒன்னா இருக்கிறோமோ, அப்படி இல்ல உள்ள ஒரு உறவை இழிவுபடுத்துறதுக்கு உங்க ஆளுங்க இங்க ஓசி பிரியாணி, அப்ப மோடி ஒரு ஓசி பிரியாணியா? என்னையே நான் கடவுளா பாக்குறேன் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருந்தா என்ன ரெண்டாயிருக்கும்?
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு அலீம் புகாரி அவர்கள். வணக்கம் சார். சார், பிரதமர் மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு கன்னியாகுமரி வருகையை ஒட்டி பார்த்தீங்க அப்படின்னா பலத்த பாதுகாப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம அவரு இப்போ கடைசி கட்ட தேர்தல் வேற நடக்க இருக்குது. இந்த நிலையில அவர் தமிழ்நாட்டு வருகை நீங்க எப்படி பாக்குறீங்க முதல்ல?
தமிழ்நாட்டுக்கு வரலாம், அதை நான் நல்லதா தான் பாக்குறேன்.
ம்.
சண்டை மூட்டாம போகலாம், அதுவும் நான் நல்லதா தான் பாக்குறேன். தமிழ்நாட்டுக்கும் யூபிக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டு யூபியில போய் உங்களை திட்டுறவங்களுக்காக ஓட்டு போடுவீங்க, தமிழ்நாட்டில் உங்களை எல்லாம் திட்டுறாங்க, அதை பார்த்துட்டு இந்தியா கூட்டணி சும்மா இருக்குது அப்படின்னு நம்மளை கேவலப்படுத்திட்டு ஏ கே பாண்டியன் அப்படிங்கிற ஒரு ஆளை டார்கெட் பண்றதுக்காக ஒடிசாவுக்கு போயிட்டு இங்கேருந்து திருட்டு போயிட்டாங்க தமிழ்நாட்டுக்காரங்க சாரியை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்றாங்க.
ம். ம். ம்.
ஒரே ஆக்ஷன் தான். மொத்தத்துல நல்லது நம்ம மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறத பத்தி எந்த அக்கறையும் கிடையாது.
ம்.
ஒண்ணு பேசி மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை மீறுவார். இப்போ ரெண்டு இப்போ பேசாம மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை மீற போறார்.
ம். ம்.
அவர் வந்து தேர்தல் காலம் முடிந்ததற்கு பின்னால், இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் எல்லாம் முடிந்ததற்கு பின்னால் அவர் போய் எங்க வேணா தவம் இருக்கலாம்.
ம்.
ஆனால் அது மசூதியிலையும் இருக்கலாம். ஒரு பிரதமருங்கிற அடிப்படையில எல்லாருக்கும் பொதுவானவர் பிரதமர் நரேந்திர மோடி அல்ல, காபந்து பிரதமராக அவர் மசூதியிலையும் போய் மௌன விரதம் இருக்கலாம், மசூதியில போய் ஈத்திக்காக இருந்துக்கலாம், கோயிலில் போய் மௌன விரதம் இருந்துக்கலாம், சர்ச்சில் போய் பாவ மன்னிப்பு கேட்கலாம்.
ம். ம். கண்டிப்பா. ஆ. ஓகே. ம்.
இதெல்லாம் வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இல்லாத காலத்தில் அவர் எதை வேண்டுமானாலும் செய்யலாம்.
ம். ம்.
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும்போது இப்ப அதை வந்து லைவ் பண்றேன், கேமரா எல்லாம் போங்க.
ம்.
இப்போ ஏசி வந்து இறங்கியிருக்கு, டூ டன் ஏசி ஒன்று வந்து இறங்கியிருக்கு அந்த மண்டபத்துக்குள்ள. ஸோ இதெல்லாமே வந்து ஸ்டண்ட்டு தான்.
ம்.
தமிழ்நாட்டில் இதை அவர் செய்யறது எதுக்கு அப்படின்னு சொன்னா, வடநாட்டு மக்கள் வந்து நினைப்பாங்களாம், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மோடி விரதம் இருக்கிறாரு.
ம். ஆ.
அவர் ஏன் விரதம் இருக்க போறாரு? ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் விரதம் இருக்கிறாரு.
ஆமா.
அப்ப லாஸ்ட் ஃபேஸ்ல உள்ளவங்க வந்து எலெக்ஷன்ல வந்து ஓட்டு போடுவாங்க.
ம்.
ஆக மொத்தத்துல ஒண்ணு பேசி விதிமுறையை மீறுவார், இல்லை பேசாம விதிமுறையை மீறுவார். அப்படிதான் வந்து இருக்குது. எனவேதான் அபிஷேக் மனு சிங்வி உட்பட எல்லாருமே வந்து தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்திருக்கிறோம் இது சம்பந்தமாக.
ம்.
இது வந்து அப்பட்டமான தேர்தல் நடத்தை விதிமுறை மீறல், மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து இது வயலேட் பண்ணுது.
ம்.
ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய், ஏன்னா சைலன்ஸ் பீரியட் வேற வருது இதுக்கு இடையில, அப்ப அந்த நேரத்துல போய் எந்த வகையிலும் அது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, வாக்காளர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது.
ம், ம்.
அப்ப வந்து நான் லாஸ்ட் டைம் கூட தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரம்லாம் பரப்புரையெல்லாம் முடிஞ்சிருச்சு, தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு.
ம், ம். ம்.
செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் நடக்க போகும்போது த ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வந்து முக்கியமான ஊடகங்கள், பெரிய ஊடகங்கள், மீடியாக்கள்லாம் வந்து பயந்தாங்க, நியூஸ் ஊடகங்கள், இது சைலன்ஸ் பீரியட் ஆச்சு, இப்போ நம்ம விவாதம் நடத்த முடியுமா அப்படின்னு.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் அக்கறை இருக்கும்போது ஒரு பிரதமருக்கு அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை, இதை நம்ம மீறுறோமே அப்படின்னு.
ஓகே. இப்போ இதுவே வந்து காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தலைவரோ இல்ல ஒரு பிரமுகர் வந்து இந்த மாதிரி தேர்தல் நடத்தை விதிமுறை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களோட அந்த அந்த டைம்ல அதோட விளைவு எப்படி இருந்திருக்கும்?
அதாவது இதே காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற ஒருத்தர், உங்ககிட்ட ரெண்டு எருமாடு இருந்தா ஒரு எருமாடை பிடுங்கி பிஜேபி வந்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துரும் என்று பேசியிருந்தால், உங்களுடைய கருகுமணிகளை கூட முஸ்லீம்களே அறுத்து பிஜேபி வந்து இந்துக்களுக்கு கொடுத்துருவாங்க என்று பேசியிருந்தால், இப்படி, அல்லது பாபர் மசூதி ராமர் கோவிலில் வந்து பாபர் பூட்டை போட்டு விடுவார்கள் அப்படின்னு யாராவது பேசியிருந்தால், அப்பெல்லாம் நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க, எப்படிலாம் நடவடிக்கை பாஞ்சிருக்குமே.
ம். ஆ. ஆமா.
ஒண்ணுமே பேசாத போதே தேர்தல் ஆணையம் வந்து பத்து விதிமுறைகளை கொடுக்கிறது, டென் கைட்லைன்ஸ் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக கொடுத்தது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம், ம்.
அந்த பத்துல வந்து என்னுடைய நினைவு சரி அந்த ஏழாவது பாயிண்ட்ல
ம்.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அக்னிபத் திட்டத்தை ஒழிப்போம் என்று ராகுல் காந்தி பேசுகிறார்.
ஆ, பேசு.
Congress should refrain from politicising armed forces.
ம், ம்.
இது வந்து தேர்தல் ஆணையத்துடைய வார்த்தை.
ம்.
அக்னிபத் என்பது ஒரு திட்டம், அந்த திட்டத்தை ஒழிப்பேன் என்று சொல்வதற்கு, இது என்னை இதற்காக தூக்கிலிட்டால் கூட பரவாயில்ல, அந்த திட்டத்தை ஒழிப்பேன் என்று சொல்வதற்கு ஒரு இந்திய ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடிமகனுக்கு நூறு சதவீத உரிமை இருக்குது. அது எந்த வகையிலும் ஆர்ம்டு போர்சஸ் பொலிட்டிசைஸ் பண்றது ஆகாது. ஆனால் தேர்தல் ஆணையத்துடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு ரெண்டு பாயிண்ட், அது ஏழாவது பாயிண்ட் வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு வரி.
ம். ஆம்.
மொதல் வரி என்னன்னா, அக்னிபத் திட்டத்தை ஆட்சிக்கு வந்தால் அக்னிபத் திட்டத்தை ஒழிப்பேன் என்று காங்கிரஸ் சொல்கிறது. எனவே காங்கிரஸ் ஆர்ம்டு போர்சஸ், அதாவது ராணுவத்தை அரசியலாக்குவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
நிறுத்து.
அக்னிபத் திட்டத்தை ஒழிப்பேன் என்று சொல்வதே ராணுவத்தை அரசியல் ஆக்குவதுதான் என்று நீங்க முடிவு பண்ற பிறகு உங்கள்கிட்ட நான் என்ன எதிர்பார்க்கணும்? நீங்க முதல்ல கேட்கணும், அல்லது அதுதானா அப்படிதானான்னு ஒரு வாதம் வைக்கணும், அல்லது ஆர்ம்டு போர்சஸை நீங்கள் அரசியல் ஆக்குகிறீர்கள் என்கின்ற பயம் மக்களுக்கு மத்தியில் எழுகிறது, அல்லது அரசியலாக்கு அரசியலுக்கு வந்து நீங்க வந்து ஆர்ம்டு போர்சஸ் இழுக்கிறீங்களோ, அப்படி இழுத்தால் இது இது வந்து ஜனநாயகத்துக்கு ஆபத்தாக அமையுமோ என்ற ஐயப்பாடு எழுகிறது.
ம். ம்.
இப்படிலாம் நீங்க வார்த்தை பயன்படுத்தி இருந்தா பரவாயில்ல.
ம்.
நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தால் அக்னிபத் திட்டத்தை ஒழிப்பேன் என்று சொல்கிறீர்கள், எனவே நீங்கள் ஆஹ் ராணுவத்தை அரசியலாக்குவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னா நீங்களே தீர்ப்பை வா எழுதி வாசிக்கிறீங்க.
இன்னொன்னு, ராகுல் காந்தி பெயர் மட்டுமே தான் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆறாவது பாயிண்ட்லயோ அல்லது எட்டாவது பாயிண்ட்லயோ ராகுல் காந்தி பெயர் மட்டும் அதில் இருக்குது.
ம்.
காங்கிரஸ் லீடர் ராகுல் காந்தி அப்படின்னு இருக்கு.
ம்.
மோடி பேர் எங்க இதுல? ஏன்னா மோடியை மையப்படுத்தித்தான் ராஜஸ்தான் பேச்சுக்கு வந்து தமிழ்நாட்டில் கூட எங்களுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து புகார் அளித்திருக்கிறார், வழக்கு தொடுத்திருக்கிறார்.
ம்.
அப்போ கண்டினியூஸா மோடி வயலேட் வயலேஷன்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பது எல்லாருக்குமே தெரியும். அதை மையப்படுத்தி தான், ராஜஸ்தான் பேச்சை மையப்படுத்தி தான் இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே நோட்டீஸ் வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்துச்சு.
ம். ம்.
ஆனா அந்த நோட்டீஸ்ல கூட மல்லிகார்ஜுன கார்கேக்கு ஒன்னும் ஜே பி நட்டாக்கு ஒன்னும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், காங்கிரஸ் பேசியிருந்தான்னா அவங்களுக்கு இன்னும் இதை விட முத்தாய்ப்பா ஒண்ணு கேட்கிறேன், இது மாதிரி காங்கிரஸ் போய் மௌன விரதத்தை உட்கார்ந்துருந்தா ஏத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டா, என்னையே நான் கடவுளா பாக்குறேன் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருந்தா என்ன என்ன இருக்கும்?
ஆனா மோடி அவர்கள் அந்த மாதிரி ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு.
ஆஹ் நான் வந்து கடவுளின் அவதாரமா பார்க்கறேன். அதுக்கு விளக்கம் வேற. அதான் நான் யாரோ அன்னைக்கு சொன்னாங்க, இந்த கதை மோடிக்கு தெரியுமான்னு தெரியல, ஆளாளுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறான். அதுக்கு ஒருத்தர் வந்து எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைகள் தானேங்கிறான் ஒருத்தர்.
ம். ம்.
அப்புறம் அதை ஏன்னா மோடி தேவையில்லாம சும்மா குறிப்பிட்டு சொல்லணும், எல்லாரும் கடவுள் பிள்ளை நான் புத்திட்டு போக வேண்டியது தானே.
குறிப்பிட்டு சொல்லணும்.
அப்போ இதை குறிப்பிட்டு சொல்றதுக்கு காரணம் என்ன இருக்கு?
ம்.
இப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இவர்கள் சொல்லக்கூடிய அர்த்தத்திலேயே இவர்கள் வைக்கக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய, விளக்கம் தரக்கூடிய, அல்லது மோடி என்ன புரிஞ்சுக்கிட்டதை சொன்னாரோ அதே புரிதலோடு ராகுல் காந்தி இதை வார்த்தை சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்?
ம். ம்.
அமித் மால்வியா அவரடி போட்ட ட்வீட் தான் ஞாபகம் வருது. He is not a practising Hindu. இதனால கோர்ட்டுக்கு போயிட்டு வழக்காடுற வழக்கறிஞரையும் பிராக்டிசிங் அட்வொகேட் நான் பிராக்டிசிங் அட்வொகேட்டுங்கிற மாதிரி இருக்குது. He is a practising Hindu, non practising Hindu.
ம்.
What nonsense is this? அப்போ இத்தனை என்னுடைய பெரும்பான்மை இந்து சமூகத்தை இழிவுபடுத்தி இழிவுபடுத்தினார் மோடி. தேர்தல் நடத்தை விதிமுறைலாம் அப்புறம் வைங்க, இந்த சமூகத்தை இழிவுபடுத்துகிறார்.
ம். ஆனா இந்துக்காக தான் நாங்க குரல் கொடுக்குறோம் அப்படின்னு பாஜக ஒவ்வொரு இடங்கள்லயும் போர்க்கொடி ஏந்திட்டு தான் இருக்காங்க.
உம் உம் உங்க பேர் என்ன?
என் பேர் அருண்.
ஆமா, அருண் வந்து ஹிந்து.
ம்.
அலீம் புகாரிக்கு வந்து எழுபது ரூபா பெட்ரோல் கிடைக்கலன்னா பரவாயில்ல, ஏன் நான் நூத்தி பத்து ரூபா போட்டுக்கிறேன்.
ம். ஓகே.
ஏன்னா நான் தான் வந்து இந்த நாட்டுல வந்து என்ன நம்முடைய பிரதமரின் பேச்சின்படியே ஊடுருவல்காரன், நிறைய பிள்ளையை பெற்றுக்கிறவன். அவர் ஆறு பிள்ளைக்கு ஒரு பிள்ளையா இருப்பார், அது பிரச்சனை இல்லை. நான் வந்து நிறைய பிள்ளையை பெற்றுக்கிறவன். அது நியோ மார்டாலிட்டி ரேட் படி மார்டாலிட்டி ரேட் படியுமே it is a factual error, erroneous என்ற இந்து சொன்னது டெலிபரேட்லி மிஸ்இன்டர்பிரேட்டட் என்று பத்திரிகைகள்லாம் காரி துப்பியது.
ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னதான் அப்படி சொல்லியிருப்பீங்கல்ல, அருணுக்காவது அறுபது ரூபா கொடுங்களேன் பெட்ரோல்ல, இந்து தானே அருண்.
ம். இல்ல, இந்தியா முழுவதும் ஒரே தேர்தல் ஒரே நடவடிக்கை அப்படிங்கிற கொள்கையை பின்பற்றக்கூடிய ஒரு கட்சி பாஜக. அப்படி இருக்கும் போது எப்படி பிரிச்சு பார்ப்பாங்க?
அப்ப இவர் தான் பிரிச்சு பாக்குறாருல்ல, இந்துக்களுக்கு நல்லது செய்யறேன்னு நீங்க சொல்றீங்கல்ல, நான் இந்துக்களுக்கானவன் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க இஸ்லாமியனுக்கானவன் இல்லைன்னு ஆயிடுறீங்களே.
ம். ம்.
நான் எல்லாருக்குமானவன் சொன்னாதானே நீங்க நீங்க சொல்ற வாதத்தை வைக்க முடியும், முன் வைக்க முடியும்.
ம்.
நான் இந்துக்களுக்கானவன், நான் ஒரு இந்துக்களின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிட்டா நீங்க அப்படி உங்களை நாங்க அப்படி எதிர்பார்க்கலையே.
ம்.
நீங்கள் இந்துக்களின் பாதுகாவலனாகவும் இருந்து இஸ்லாமியரின் பாதுகாவலனாகவும் இருந்து, உதாரணத்துக்கு அந்த பேட்டியில மோடி சொல்றாரு, ரம்ஜான் ஆயிடுச்சுன்னா எங்க வீட்டுல பிரியாணி ஆக மாட்டோம், ஏன்னா எங்க வீட்டுல இருந்து பிரியாணி வரும்.
ம்.
அப்போ ஓசி பிரியாணின்னு உங்க ஆளுங்க வந்து தமிழ்நாட்டுல எல்லாரையும் கலாய்க்கிறாங்களே, நடுநிலைவாதிகளையும் நேர்மையாளர்களையும். நாங்க எப்படி அவங்க பொங்கல் வாங்கி சாப்பிட்டுட்டு, தீபாவளிக்கு அவங்க ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டுட்டு, கிறிஸ்துமஸுக்கு அவங்க கேக் வாங்கி சாப்பிட்டுட்டு, நாங்களும் பிரியாணி கொடுத்து பழகி ஒன்னா இருக்கிறோம்.
ம். ஆமா.
அப்படி இல்ல உள்ள ஒரு உறவை இழிவுபடுத்துறதுக்கு உங்க ஆளுங்க இங்க ஓசி பிரியாணி, அப்ப மோடி ஒரு ஓசி பிரியாணியா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல.
ம்.
நான் எதுக்காக இந்த பாயிண்ட சொல்றேன், இந்த கேள்வி எதுக்கு எழுப்புறேன் அப்படின்னா, ராகுல் காந்தியும் இந்து தான்.
ம்.
சொல்ல போனா அவங்க இன்னும் ஆஹ் பண்டித ஜவஹர்லால் நேரு குடும்பத்துல பிறந்தவர் அப்படி பார்த்தா.
ஆமா. ஆமா.
ஆனால் அவர் என்றைக்கும் நான் இந்துக்களுக்கானவன் இஸ்லாமியர்களுக்கானவன் அப்படி சொல்லல. ஒரு மாணவி வந்து ஒரு சீக்கிய பிரதமரை பெற்றுவிட்டோமே, என்றைக்கு நாம் வந்து இஸ்லாமிய பிரதமரை பெறப்போகிறோம் என்று ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு ஒரு பொறுப்புள்ள தலைவராக ராகுல் காந்தி சொன்ன பதில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல என்ன அப்படின்னா, அவர் அவருடைய பொலிட்டிக்கல் இன்வால்மெண்ட்டை பொறுத்து தான் ஒரு சீக்கியர் இங்க பிரதமராக முடியுது.
ம். ம். ம்.
அவரும் மைனாரிட்டி தான், முஸ்லீம்களை விட குறைஞ்ச மைனாரிட்டி, அவர் பிரதமராக முடியுது அப்படின்னா உங்களுடைய பொலிட்டிக்கல் இன்வால்மெண்ட்டை கொண்டு வாங்கன்னு எல்லாருக்கும் பொதுவான ஒரு பதிலை சொன்னார்.
ம்.
அதை தான் உங்கள்கிட்ட நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ம்.
அப்ப இல்ல நான் இந்துக்களுக்கானவனா இந்துக்காவது பெட்ரோல் கம்மியா கொடு, நான் அருண் அறுபது ரூபா கொடுத்தீங்கன்னா நான் ஒரு எண்பது ரூபா வாங்கிக்கிறேன் அருண் கிட்ட இருந்து, எனக்கு இங்க ஒரு இருபத்தாறு ரூபா மிச்சமாகும்ல.
ம்.
அப்ப நான் மீண்டும் மீண்டும் என்ன சொல்றேன்னா, இப்பதான் நீங்க கேட்ட கேள்வி வர திரும்ப ரெண்டாவதா கேட்ட கேள்வி, அது நடத்த முடியாது, அது சாத்தியப்படாது.
ம். ம்.
அப்ப நீ யாரை ஏமாத்துற? அப்ப பெரும்பான்மை இந்துக்களை ஏமாத்துற. இப்ப லாஸ்டா கமிங் டு the point, இப்ப போய் மௌன விரதம் எதுக்கு உட்கார போற அப்படின்னா அகைன் இன்னொரு முறை ஏமாத்த போற. நீ இப்ப மௌன விரதம் நடந்து உட்காந்து என்ன ஆக போகுது? ஒண்ணு, அதாவது இந்த மௌன விரதம் வரும்போது எனக்கு ஒரு பாயிண்ட் ஞாபகம் வருது.
ம்.
மரியாதைக்குரிய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர் சொன்னார், people tell me that I am silent prime minister. நான் நிறைய பேசுறது இல்லை, நான் ஒரு அமைதியான பிரதமர் என்று மக்கள் சொல்கிறார்கள், ஆனால் நான் எப்போதும் பத்திரிகையாளர்களை சந்திப்பதில் பயந்ததில்லை அப்படின்னார்.
ஆ. ம்.
எங்க பேசணுமோ நீ எங்க பேசுறது இல்லை, எங்க பேசக்கூடாதோ அங்க நீட்டி முளைக்கி பேசிக்கிட்டு இருக்கிற, எங்க போகணுமோ அங்க போறதில்லை. எங்க போகணும்?
ம்.
மணிப்பூருக்கு போகணும், அங்க போறதில்லை. எங்க போக தேவையில்லை? ராமர் கோயில் திறப்புக்கு நீ போக தேவையில்லை, நீ ஏன் போற? பிரதமர் தானே நீ.
ம்.
மணிப்பூருக்கு ஏன் போல? எங்க போகணுமோ அங்க போறது இல்ல, எங்க போக தேவையில்லையோ அங்க மொத ஆளா போற, எங்க பேசணுமோ அங்க பேசுறது இல்ல, எங்க பேசவே தேவையில்லை. இப்ப தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது, நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போற அதை பத்தி சொல்லி ஏன்னா நான் மௌனம் விரதம் இருக்க போறேன்னு ஓடுறேன். அப்போ எதை எங்கு எப்படி செய்ய வேண்டுமோ அதை அப்படி செய்யாத, செய்ய முடியாத, செய்ய தகுதி இல்லாத ஒரு நபரை பத்தாண்டுகளின் சாபக்கேடாக இந்த தேசம் பெற்றது.
ம்.
இப்போது ஒரு சில நேரங்களில் பேசி விதிமுறையை மீறுவார், இப்போது பேசாமல் விதிமுறையை மீறுவதற்கு செல்கிறார். அதான் வித்தியாசம்.
ஸோ.